வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை விழாவை நாங்கள் எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது உச்சி காலை. அந்த காலையில் நாங்கள் எப்படி மடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அழைக்கின்றது. காலையும் மண்ணிலே காலையும் சிறு சிலிர்க்கின்றது. சிறு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது உச்சி காலை. அந்த காலையில் நாங்கள் எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேர் புகழும் சேர்ந்து கொண்டிருக்கின்றார் பிடாரம்பட்டியை சேர்ந்த நம்பி நாச்சியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க சூப்பர சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க சோழ சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா. காளையா காளையர்களா எங்க வந்துவா போட்டினா இதுலையா போட்டி? வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காளையும் சிறந்த காளை. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, அறிவு மிக்க 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். வந்திருக்கின்ற மாட்டினை உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் சிறந்த முறையில் போட்டு பிரேம் செய்து கொண்டிருக்கின்ற ஈகிள் போட்டோகிராபி காலை வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாநில உரிமை காலை களமிறக்கப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவடைந்த பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? அடுத்த மாடு வாடிவாசல் வச்சுக்க. மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா அவரது காலை காலை வாடிவாசல் வச்சுக்க. அதுக்கடுத்த மாதிரி தயார் பண்ணிக்க. நாளூர் நாடு தமராக்கி ரித்திக் அவரது கருப்பன் காலை தயார் பண்ணிக்க. புதுக்கோட்டை மாவட்டம் மலையாளப்பட்டி AKS நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் வந்திருக்கு. சீட்டியர்கள் கைதட்டுங்கள். எங்களுக்கு இந்த விழாவிற்கு சேர் டேபிள் உபயோகம் செய்த AS பாத்திரங்களை வாடகை நிலையம் காரையூர் ஜாஜகான் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சிறப்பு பரிசு வழங்கிய தினத்தந்தி மேலாளர் திருச்சி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களை ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடிகளா? உற்சாகப்படுத்துகிறார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறதா, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறதா? பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது உச்சி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பிநாச்சியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டியில இல்லையா? எங்க வீரர்களும் சிறந்த வீரர்கள், காலை சிறந்த காலை. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தவா, தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தவா? சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்தவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா? சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளை சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்தவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்தவா? 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா? சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டின் உரிமையாளர் பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களை ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? எங்க மாவட்டம் போட்டினா இதுல போட்டு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீக்கிரம் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களை ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி. காலை ஏறுகிறா, காளையா காலை ஏறுகிறா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார். புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறந்த மாடுபிடி வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க மாமா காளைனா இதுல காளா, வீரர்களும் இவர்கள் தான் வீரர்கள். சோழ சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? எங்க வந்த போட்டினா இதுல போட்டி தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் அருந்த எங்க வந்த காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா? மாடு விட்டுருங்க. காலை மாடு விட்டுருங்க. சேஃப்டியா இருங்க தம்பி. சேஃப்டியா இருங்க, சேஃப்டியா இருங்க.